வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம், எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, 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 எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே. பிஜேபி அரசே, மோடி அரசே, பிஜேபி திருடாதே. அனுமதியோ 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 அனுமதியோ, மோடி அரசின் திருட்டு தனத்தை, மோடி அரசின் திருட்டு தனத்தை ஒருபோதும் அனுமதியோ, ஒருபோதும் அனுமதியோ. கண்டிக்க
ஆளுகின்ற மோடி அரசு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே திருட்டு ஓட்டு மூலம் வெற்றி பெற்றதற்கான ஆதாரங்களை இந்தியாவின் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஒரு வாரமாக மக்களிடத்திலும் சரி நாடாளுமன்றத்திலும் எடுத்துரைத்து வருகிறார்கள். அதிகாரப்பூர்வமாக அவங்க குற்றம் செய்து உறுதியாகிவிட்டது. அதை கண்டித்து நேற்று நடந்த தின ஊழியர் கூட்டத்திலே பல்வேறு கட்டங்கள் போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று இந்தியா முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே மெழுகுவர்த்தி ஏந்தி திருட்டு ஓட்டு மூலம் வெற்றி பெற்ற மோடி அரசை கண்டித்து மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் நடத்த ஆணையிட்டுள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலே இந்த மெழுகுவர்த்தி ஊர்வலம் இங்கே தொடங்கி இந்த நாட்டிற்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்த தேசப்பிதா மகாத்மா காந்தி சிலை அருகே நிறைவு பெற இருக்கிறது. திருட்டு ஓட்டு மூலம் வெற்றி பெற்ற மோடி அரசு உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லையெனில் தொடர்ந்து காங்கிரஸ் அறிவிக்கின்ற போராட்டங்களிலே முதன்மை மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து இந்த போராட்டங்கள் நடத்தப்படும். அன்று வெள்ளையரை எதிர்க்க இந்த மாவட்டத்திலிருந்து தான் முதன் முதலாக சுதந்திரத்துக்காக போர் போர் முழக்கமிட்ட பெரும் தலைவர்கள் வாழ்ந்த பூமி இந்த பூமி. ஆகையால் மத்திய அரசு உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். சங்கரபாண்டியன், மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.